ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கம்மி ரேட்ல லோ பட்ஜெட்ல நம்ம எப்படி பவர் ஆம்ப் ரெடி பண்றது, பவர் ஆம்பை வந்து கம்மி ரேட்ல எப்படி நம்ம ரெடி பண்றது, அப்புறம் ப்ரீ அவுட்டை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ denon ல வந்து 4200 மாடல் இருக்கு. இது வந்து yamaha வந்து ஒரு டால்பி அட்மாஸ் இல்லாத ஒரு செட்டு. இதுல வந்து 13.2 சேனல் வந்து ப்ரீ அவுட் எடுத்து இதை வந்து நம்ம பவர் ஆம்பா யூஸ் பண்ண போறோம். அந்த பவர் ஆம்பை எப்படி யூஸ் பண்றதுன்னு, நம்ம பின்ன எப்படி கனெக்ட் பண்றது, என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். இது வந்து 9.2 சேனல் வந்து ரிசீவர். இது வந்து மிச்சம் இருக்கிற 4 சேனலுக்கு வந்து இதை நம்ம கனெக்ட் பண்ணி கூட பாத்துக்கலாம். வாங்க பின்னால என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து ஆம்பிளிஃபயர் திருப்பி இந்த பேக் சைடு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து 9 சேனல் ரிசீவர். இதோட ப்ரீ அவுட் எடுத்து நம்ம இதுல ப்ரீ இன்ன கொடுக்க போறோம். இதோட ப்ரீ அவுட் எடுத்து இதுல ப்ரீ இன் கொடுத்து இதை வந்து பவர் ஆம்பா மாத்த போறோம். இது avr தான், பவர் ஆம்ப் கிடையாது. பவர் ஆம்ப் நம்ம தனியா வாங்கணும் அப்படின்னா 1ல இருந்து 1.5 லட்சம் வரும். அதனால வந்து கம்மி ரேட்ல எப்படி யூஸ் பண்றதுங்கிறத நம்ம இந்த வீடியோல மெயினா பார்க்க போறோம். இப்போ இது வந்து denon ல வந்து 9 சேனல் ரிசீவர், 13.2 சேனல் வந்து ப்ரீ அவுட் இருக்கிற ஒரு ரிசீவர். இது வந்து 11 சேனல் ஸ்பீக்கர் அவுட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதுல இருக்கிற ப்ரீ அவுட் இருக்குது பாத்தீங்களா, இந்த ப்ரீ அவுட்டை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம். இதுல இருக்கிற அந்த ப்ரீ அவுட் தான் front left right, centre, subwoofer 2, surround left right, surround back left right, front wide left right, height 1 2 ரெண்டையும் நம்ம இந்த ஹைட் 1 இதை தான் யூஸ் பண்ண போறோம். நம்ம உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஒரு 6 சேனல் மட்டும் நான் வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து 13.2 சேனல் ப்ரீ அவுட் இருக்கு. அதே மாதிரி yamaha வந்து மல்டி சேனல் இன், இந்த மல்டி சேனல் இன்ல வந்து அந்த 13.2 சேனல்ல இருந்து ஒரு 6 சேனலை வந்து இதுல கொடுத்து நம்ம மாத்த போறோம். இதுல front left right, surround left right, surround back left right, subwoofer centre, இந்த 7.1 தான் யூஸ் பண்ண போறோம். கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட், இது ஃப்ரண்ட் ரைட்டு. ஃப்ரண்ட் லெஃப்ட்டுக்கு வந்து ஒரு கொடுக்குறேன், ஃப்ரண்ட் ரைட்டுக்கு ரெட்டு கொடுக்குறேன். இதை வந்து இதோட மல்டி சேனல் இன் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து லெஃப்ட் ரைட்டு கொடுக்கணும். லெஃப்ட் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து சரௌண்ட் லெஃப்ட் ரைட் இங்க இருக்கு, சரௌண்ட் லெஃப்ட் சரௌண்ட் ரைட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி மேல இன் கொடுக்க போறோம். சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டை வந்து இன்னா கொடுக்க போறோம். இது வந்து சென்டர்ல கொடுக்க போறோம் ஒரு சேனலை.
அடுத்து வந்து லெஃப்ட் ரைட் வந்து நம்ம சரௌண்டு பேக் லெஃப்ட் ரைட்டு கொண்டு கொடுக்க போறேன். Back left surround back right கொடுத்துட்டேன். இதை வந்து சப்வூஃபர் கொடுக்குறேன். இந்த ப்ரீ அவுட் இருக்கு. இந்த ப்ரீ அவுட்ல வந்து நம்ம 7.1 சேனல் ப்ரீ அவுட்டை எடுத்து இதுல மல்டி சேனல் இன்ல கொடுத்துருக்கேன் நான். அதே மாதிரி ப்ரீ அவுட் இந்த yamaha ரிசீவர்ல வந்து ப்ரீ அவுட்டும் இருக்கு. இப்ப வர்ற ரிசீவர்ஸ்ல என்னன்னா நியூ ஏவி ரிசீவர்ல எல்லாம் இந்த ஆப்ஷனே கிடையாது. இந்த ப்ரீ அவுட் எடுத்து இன் கொடுக்குற மாதிரி ஆப்ஷனும் கிடையாது, இந்த ப்ரீ அவுட்டும் கிடையாது. ப்ரீ இன் அவுட் இன் கொடுத்தாங்கன்னா வெறும் ரெண்டு சேனல், இந்த மாதிரி ரெண்டு சேனல் அனலாக் டைப் தான் கொடுக்குறாங்க, மற்ற எதுவுமே கொடுக்கறது இல்ல. அதனால நீங்க பழைய மாடல் கிடைச்சி இந்த மாதிரி ஒண்ணு உங்க டால்பி அட்மாஸ் கம்மி ரேட்ல கிடைச்சுன்னா கூட நீங்க வாங்கி பவர் ஆம்பா யூஸ் பண்ணலாம். இதோடைய ப்ரீ அவுட் எடுத்து இதை கனெக்ட் பண்ணி இதை நம்ம மல்டி சேனல் மோடுல மாத்திட்டு நம்ம வந்து பவர் ஆம்பா மாத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம இதில் இந்த செட்ல ப்ளூடூத் இருக்கு. ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இதை வந்து சாங்ஸ் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த 13.2 சேனல் ப்ரீ அவுட்டும் இது மல்டி சேனல் இன்னும் இந்த ரெண்டையும் தனித்தனியா நான் போட்டோ எடுத்து சைட்ல வந்து என்னுடைய லெஃப்ட் சைட்ல நான் போடுறேன். அதை நீங்க வந்து ப்ரீ அவுட் மல்டி சேனல் இன்னு இந்த ப்ரீ அவுட் இது எல்லாத்தையுமே நான் போடுறேன். நீங்க பாத்துக்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து ஓப்போல கனெக்ட் ஆயிருச்சு, என்னுடைய மொபைல் செல்ல கனெக்ட் ஆயிருக்கு. நீங்க பாக்குறீங்க. இப்போ நான் பாட்டு போட போறேன். இந்த ரிசீவர் ஆன் பண்ண போறேன். ஆன் பண்ணிட்டேன். இதோட ஆப்ஷன் நான் மாத்துறேன். அது வந்து மல்டி சேனல் இன்ல கொடுக்கணும். நம்ம மல்டி சேனல்ல வந்து கனெக்ட் ஆயிருச்சு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பழைய avr வந்து நம்ம பவர் ஆம்பிளிஃபயரா நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த ஆம்பிளிஃபயர்ல வந்து இது வால்யூம் வந்து ஃபுல் வால்யூம் வச்சிடணும். வச்சுட்டு நீங்க விட்டுட்டீங்க வச்சுட்டீங்க அப்படின்னாவே இந்த ஆம்பிளிஃபயர்ல denon ல வந்து மற்ற இன்னொரு ஆம்ப் நீங்க எந்த ஆம்பிள ப்ரீ அவுட் எடுத்து கனெக்ட் பண்றீங்களோ அந்த ஆம்பிளே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபுல் வால்யூம் கண்ட்ரோல் அதுக்கு போயிடும். வாங்க, இப்போ ஒரு ப்ளூடூத்ல ஒரு சாங்ஸ் போட போறேன்.
ஓகே கைஸ், இப்போ வந்து நீங்க வந்து ப்ளூடூத்ல denon 13.2 channel pre அவுட்ல எடுத்து இந்த yamahaல வந்து நம்ம இன் கொடுத்து உங்களுக்கு சாங்ஸ் போட்டு ப்ளே பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு கேட்டிருக்கும், பாட்டு கேட்டிருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கம்மி ரேட்ல இருக்கிற ஒரு ரிசீவர் வந்து பவர் ஆம்பை நம்ம மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வர்ற denon, இப்போ டெனான்ல இல்லைன்னா மற்ற எந்த ஏவிஆர்லையும் சரி, அந்த 7.2 channel pre out pre in எதுவுமே கொடுக்கறது கிடையாது. அதனால நீங்க கிடைச்சதுன்னா கூட நீங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணி பவர் ஆம்பா யூஸ் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அப்புறம் காரோட கார் ஸ்பீக்கர்ஸ், காரோட எல்இடி லைட்டு, ஹெட்லைட்ஸ் வேணும்னாலும் நீங்க கேளுங்க. அது வந்து டேரக்டா கடை வச்சிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். பல்க் ஆர்டர்ஸ்னா என்கிட்ட நீங்க வந்து கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து avr, நியூ avr மற்றும் யூஸ்டு ஏவிஆர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. Subwoofer, branded subwoofer, projector, projector screen எல்லாமே வந்து அவைலபிள் இருக்கு. வேணுங்கிறவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் வந்து 9159606754 அப்படிங்கிற நம்பர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.